ரொம்ப ஆசை ஆசையா இருக்க எல்லா சேமிப்புகளையும் போட்டு ஒருத்தங்க ஒரு சொந்த வீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கட்டிடுறாங்க. ஆசை ஆசையா அதுல குடி புகுந்து கிரகப்பிரவேசம் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு காரணம் அந்த வீட்டை விட்டு வெளியில வர்ற மாதிரியான ஒரு சூழல் உருவாயிருது. இதுக்கு vastu ரீதியா நீங்க எது காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க?
நிலம் இருக்கு பாருங்க, அது சில ரகசியங்கள் அதில் புதஞ்சிருக்குது. இவரை உட்கார விடாது. ஒரு 6 மாதம் 8 மாசத்துல வீடோ அப்பார்ட்மெண்ட்டோ அதில் நெகட்டிவ் இருக்கும் பட்சத்தில் அது எப்படி காட்டும்னா, இதெல்லாம் சில ரகசியம்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அந்த ஒரு மாதம் அப்படியே வந்து இஎம்ஐ நின்று நின்று 3 மாதம் ஆகிடும். 3 மாதம் ஆயிடுச்சுன்னா நம்ம ஆளுங்க சொல்ல வேண்டியதே கிடையாது. நம்ம பேங்க்குக்காரங்க கதவு தட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அப்பயே இவருக்கு ஒரு ஸ்ட்ரகிள் ஆகிடும். அந்த வீடு வந்து அது நெகட்டிவ்ன்றது புரிஞ்சிக்க வேண்டியதுதான். அந்த வீடு வந்து இவரை வந்து தவிக்க விடுது.
புது வீட்டுக்கு குடி புகுந்து ஒரு 6 மாசத்துல ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு இதா
கன்ஃபார்ம்டாக அது உடனே காட்டும். 6 மாதம் நல்லதும் காட்டும், கெட்டதும் காட்டும், இம்மிடியேட்டாக காட்டும். அது என்னோட அனுபவம். ஏன்னா ஆஸ் அ பில்டராக நான் சொல்கிறேன், 30 வருஷத்தில் இம்மிடியேட்டாக காட்டும். இன்னொரு விஷயம், இந்த Money Plant இருக்குது பாருங்கள், அது தயவு செய்து வந்து அது பேய் செடின்னுவாங்க, ஈவில் பிளான்ட்.
சார், நிறைய வீட்டு கிச்சன்ல கூட
அதை தெரியாத வந்து இந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, மணி மணி மணி, காசு பணம் துட்டு, ஆனால் அதை வந்து வைக்கலாம். அதை வச்சு பார்த்து உணரும் போது பாருங்கள், அதை கட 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 கடன்னு வளரும். ஏனோ தானே அதை வச்சு விட்டுட்டு சைலண்டாக இருந்தான்னா ஃபுல்லாக பறந்துடும். மணி கிடைக்கும், துட்டு கிடைக்கும், குடும்பத்தில் பிரச்சனை வரும், கண்டிப்பாக வரும். ஒரு குடும்பத் தலைவரோட இயக்கம் நின்ன உடனே கடிகாரத்தை நிறுத்துறாங்க. அப்போ அந்த கடிகாரமே இயக்கத்தை நின்றுச்சுன்னா நமக்கு வந்து நெகட்டிவான விஷயத்தை அது அறிவுறுத்துது, சமக்ஷ நிமித்தம் பண்ணுது. நம்ம எச்சரிக்கையாக இருக்கும். பொருள்ன்றது வந்து மரம் தான். மரத்தை விஷயம் தான் பாட்டாக அவங்க படிச்சிருக்காங்க. அது பாட்டாக அவங்க வந்து எப்பவுமே சூட்சுமமாக தான் சொல்லுவாங்க சித்தர்கள். பருத்தி, அகத்தி, பனை மரம், நாவல் மரம், நெல்லி மரம். பருத்தி, அகத்தி, பனை, நாவல், நெல்லி, எருக்கு, புளி, இலவோடு, இலவம் பஞ்சு, இதெல்லாம் வீட்டு குடியிருப்பு மனையில் இருக்கக்கூடாது. இது ஆதி காலத்திலேருந்தே சொல்லப்பட்ட விஷயம். இதை வந்து முரண்பாடாக நம்ம பண்ணும்போது தான் எல்லாமே நெகட்டிவ் ஆகும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்மோடு vastu சார்ந்த பல விஷயங்களை பேசுவதற்காக பிரபல vastu நிபுணர், பில்டர் vasthu Vinayagam சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், சமீபத்தில் நீங்கள் நம்முடைய ஐபிசி பக்தியில முதன் முறையாக கொடுத்திருந்த அந்த காணொளி நம்முடைய நேயர்கள் மத்தியில ஒரு பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. அதுக்கு உங்களுக்கு இந்த நேரத்தில் நேயர்கள் சார்பாக நன்றி சொல்லிக்கிறோம் சார். நன்றி.
மிக்க நன்றி மேடம்.
மக்கள் எல்லாருமே வந்து ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பை உங்களுடைய கருத்துக்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு இதோட ஃபீட்பேக் எப்படி இருக்கு சார்?
ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாம் இறைவன் செயல் தான். நம்ம ஒரு டூல் தான்.
சார், இந்த நேர்காணல்ல உங்ககிட்ட நிறைய கேள்விகள் இருக்கு சார். என்ன அப்படின்னா, முதலாவதா ஒவ்வொருத்தருமே சொந்த வீடு அப்படிங்கிறது எல்லாருடைய கனவுமே சார். ரொம்ப ஆசை ஆசையா இருக்க எல்லா சேமிப்புகளையும் போட்டு ஒருத்தங்க ஒரு சொந்த வீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கட்டிடுறாங்க. ஆசை ஆசையா அதுல குடி புகுந்து கிரகப்பிரவேசம் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 2 மாசத்துக்கு மேல அந்த வீட்டுல நம்மளால தங்க முடியல சார். ஏதாவது ஒரு காரணம் அந்த வீட்டை விட்டு வெளியில வர்ற மாதிரியான ஒரு சூழல் உருவாயிருது. இதுக்கு vastu ரீதியா நீங்க எது காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க சார்?
வெளியேறதுல ரெண்டு விஷயம் இருக்குது. நல்ல விஷயம் இருக்குது, பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. இப்போ சில பேர் வீடு கட்டிட்டு அந்த புது வீட்டுக்கு பால் காய்ச்சுவாங்க, வீடெல்லாம் கட்டிட்டு நல்லா பெரிய லெவலாக எல்லாரையும் அழைப்பாங்க. அது ஒரு சந்தோஷம். அது கனவு இல்லைன்றது ஒரு மனிதனுக்கு 1000 பங்களா வீடு கட்டினா கூட அந்த முத முதல்ல ஒரு வீடு கட்டுறான் பாருங்க, ஒரு 600 சதுர அடியில், அது அவனுக்கு இருந்த மகிழ்ச்சி வந்து பெரிய பங்களா கட்டி இருக்கவனுக்கு கூட அந்த மகிழ்ச்சி இருக்காது. அது முன்னேறிட்டு பெரிய லெவலாக போயிடுவார். ஆனால் இந்த சந்தோஷம் அப்போ கிடைக்குமான்றது அது கேள்விக்குறி. இப்போ என்னன்னா விஷயத்துக்கு நான் வரேன். ஏன் வெளியேறுறாங்க அப்படின்னா, சில விஷயம் வந்து ஒரு அந்த வீட்டுக்கு போனவொடனே அந்த குட் வைப்ரேஷன் பாசிட்டிவ், உடனே அவருக்கு வந்து ஒரு வேலை கிடச்சிரும். மும்பைக்கு போகலாம், மகாராஷ்டிராவில் மும்பை போகலாம், நைஜீரியா போகலாம், வெளிநாடு போகலாம், எங்கே வேணால் கிடைக்கலாம். ஒன்று. சில பேர் என்னன்னா அது எப்படி அமையுன்றது சொல்ல முடியாது. ரிட்டையர்ட் ஆகிட்டு சரி இருக்கிற பென்ஷன் காசு வர போட்டுக்கிட்டு கடனை கிடனை வாங்கி ஏதோ லைஃப்பில் போய் நம்ம உக்காந்துடலான்ட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபை வந்து உக்காருவார். அவர் ஒரு பெரிய அதிகாரியாக தான் இருந்திருப்பார். இதோட போதும்னு ஒரு 58 வயசில் வீடை கட்டி உக்கார நேரத்தில் இரவு பஸ் நடத்துவார், பால் காய்ச்சுவார். அவரோட நண்பர்கள், சின்ன வயசு நண்பர்கள், வேலை செய்தவங்க எல்லாம் வருவாங்க. அப்படி வருவாங்க. வரும்போது பரவாயில்ல வீடு கட்டிட்டேன், நல்லா இருக்குது, காத்தோட்டமாக இருக்குது, நல்ல ஒரு தோட்டத்தை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க, பாராட்டுவாங்க, போவாங்க. ஆனால் அதுலேயே அந்த மண் நிலம் இருக்குது பாருங்கள், அது சில ரகசியங்கள் அதில் புதஞ்சிருக்குது. இவரை உட்கார கூடாது. யார 58 வயசுன்றது பெரிய வயசு கிடையாது. சாதிக்கணும்னா 100 வயசு வரைக்கும் சாதிக்கலாம். அந்த வந்தார் பார்த்துங்க நண்பர்களில், நீ எல்லாமே பண்ணிட்ட, வீடு கட்டிட்ட, இது இப்படியே உக்காந்துட போறியா, உனக்கு எவ்வளோ திறமை, அந்த ஷிப்பிங் கார்பரேஷனில் நீ இருக்கும்போது அந்த இது எப்படி ஓடிச்சு கப்பல், நீ கொடுக்குற ஐடியாவில் அந்த ஓனர் இன்றைக்கி பெரிய கோடீஸ்வராக இருக்கிறார், மில்லியனில் இருக்கிறார், நீ உக்காந்துட்டா எப்படி? நான் வந்து அங்கே இருந்தேன், நீ பார்த்து என்னை வேலை சேர்த்து விட்ட, நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன், தயவு செய்து இங்கே இருக்காது, எனக்கு வா, என் கம்பெனிக்கு வா, ஒரு கன்சல்ட்டிங் வா, நான் உன்னை பார்த்துக்கிறேன் சென்னையில், உனக்கு என்ன வேணும் நீ வா. இது வந்து பாசிட்டிவ். இந்த ஒரு இவர் அன்புக்காக அவர் கோரிக்கை விடுறாரு, அவர் ஊக்கப்படுத்துறாரு. இதனால அவங்க ஜாகையே மாறுது. மெட்ராஸுக்கு வராரு, இது பாசிட்டிவ். என்னடா இது வீடு கட்டி 6 மாதத்துல போகிறோன்னா நம்ம இப்போ தான் வீடு கட்டி ஓய்வு பண்ணலாம், இல்லை உன்னோட திறமையை வீணாக்காத, ஏஜ் இருக்குது, உன்னை பார்த்துக்கணும், இது பாசிட்டிவ். இது ஒரு குட் வைப்ரேஷன். அந்த மண் கொடுத்த இது வீடு கொடுத்தது. இதை விட வந்து அது மாதிரி எடுத்துக்கலாம். ரெண்டாவது இதுலேயே வந்து அந்த நெகட்டிவ் இருக்குது. இதே மாதிரி வீடு கட்டுவாங்க, லோனை வாங்குவாங்க, போவாங்க. இப்போ அதிகபட்சம் ஒரு 50,000 1 லட்ச ரூபாய்க்கு வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னும் போது 2 பேருமே ஒர்க் பண்ணுறாங்க, வாங்கிடுவாங்க. ஏதோ ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறாங்க, வாங்கிட்டு அப்படியே ஆன் கோயிங் போயிட்டே இருக்கும்.
இதே கிரகப்பிரவேசம் எல்லாம் முடியும். ஒரு 6 மாதம் 8 மாதத்தில் அந்த அதாவது அந்த ஃப்ளாட்டோட தன்மை, வீடோ அப்பார்ட்மெண்ட்டோ அதில் நெகட்டிவ் இருக்கும் பட்சத்தில் அது எப்படி காட்டும்னா, இதெல்லாம் சில ரகசியம்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அந்த நெகட்டிவ் என்ன, உடல் ரீதியான விஷயத்தை தான் அந்த அசுரன் பண்ணுவான். இதுதான் விஷயம், இதில் இருக்க ரகசியமே அதான். இந்த பஞ்சபூத தத்துவங்கள்லேயே இதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். திடீர்னு அந்த அம்மாவுக்கு ஏதாவது ஒரு இதாகும், இவருக்கு ஏதாவது வண்டியில் போய் விடுவார், காலில் அடி கையில் அடி இப்படி வரும். ஒரு 6 மாதம் இப்படி அது லைட்டாக நமக்கு வந்து எப்படி சொல்ல சமக்ஷை மாதிரி கொடுக்கும். என்ன அது, இது கரெக்டாக தானே போயிட்டு இருந்தோம், நம்ம நார்மலாக ரெண்டல் ஹவுஸ்லேருந்து இங்கே வீடை வாங்கிட்டு பெருமைக்குனா வீடை வாங்கிட்டோம், கட்டுறோம், இஎம்ஐ கட்டுறோம், ஆனால் இந்த மாதிரி சரி வட்டு வரல, ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது, பையனுக்கு சரியான ஸ்கூலும் கிடைக்கல, இங்கேயும் போகல, இப்படி இப்படி ஓடும். ஒரு 6 மாதம் 8 மாதம் ஒரு வருஷம் அப்படியே தாக்கு பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா புது வீடு இல்லை, அந்த தாக்கு பிடிச்சிக்கிட்டே போகும்போது அவர் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும். ஸ்ட்ரகிள் ஆகும்போது இப்போ இஎம்ஐ போட்டிருப்பார். இஎம்ஐ வந்து ஒரு 45,000 ரூபா 50,000 ரூபா இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கினோம்னா டபுள் பெட்ரூம் 1 கோடி ரூபாய் 1.25 கோடி கம்மியே கிடையாது. அது மடிப்பாகமாக இருக்கட்டும் மாதவரமாக இருக்கட்டும். அப்போ அவர் பார்ப்பார், என்னடா இதுன்னு போகிற ஸ்ட்ரகிள் வரும். இஎம்ஐயில் அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக போகும். ஒரு மாதம் தானேன்னு சொல்லிவிட்டு அப்படியே போவார். அந்த ஒரு மாதம் அப்படியே வந்து இஎம்ஐ நின்று நின்று 3 மாதம் ஆகிடும். 3 மாதம் ஆகிடுச்சுன்னா நம்ம ஆளுங்க சொல்ல வேண்டியதே கிடையாது, நம்ம பேங்க்குக்காரங்க கதவு தட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அப்பயே இவருக்கு ஒரு ஸ்ட்ரகிள் ஆகிடும். அந்த வீட்டு வந்து அது நெகட்டிவ்ன்றது புரிஞ்சிக்க வேண்டியதுதான். அந்த வீடு வந்து இவரை வந்து தவிக்க விடுது. 3 மாதம்ன்னும் போது என்ன பண்ணுவார் நம்ம ஆளுங்க, உடனே ஒரு கிரெடிட் கார்டு இது பண்ணுவாங்க, ஒரு பர்சனல் லோன் ஒன்று போடுவாங்க. மறுபடியும் ஒரு கடன், இந்த வீட்டுக்காக வாங்கின கடனுக்கு இன்னொரு கடன், இந்த கடனை வாங்கி அதை கட்டுவார். இப்படியே போகும்போது கடைசியாக என்ன ஆகும்னா, யாராவது ஒரு ஃப்ரெண்டு கூட சொல்லுவாங்க, இல்லை அந்த வீட்டோட பொசிஷன் சரியில்லை அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, நல்லதோ கெட்டதோ உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களோ இல்லை பக்கத்தில் இருக்கிறவரோ நல்ல ஒரு வாஸ்து நிபுணர், விஷயம் தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு ஒரு நல்ல ஒரு ஆலோசனை எடுத்துங்க. 1 கோடி ரூபாய் கொடுத்து வீடு வாங்குறீங்க, ஒரு 5000 10,000 கொடுத்துல ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்களுக்கு கன்சல்டிங் ஃபீஸ் மாதிரி கொடுத்து ஆலோசனை பெறுங்க, தப்பு கிடையாது. ஒரு எலக்ட்ரிக்கல் பல்பு போயிடுச்சுன்னா, ஒரு கார்பெண்டர் போயிடுச்சுன்னா சம்மந்தப்பட்டவங்கள தான் கூப்பிடணும். ஃபேனு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஸ்டூல் மேலே ஏறி நம்ம ஃபேனை மாட்டலன்னா கீழே தான் விழுவோம்.
சார், இப்ப ஏதாவது ஒரு புது வீட்டுக்கு குடி புகுந்து ஒரு 6 மாசத்துல ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு இதா
கன்ஃபார்ம்டாக அது உடனே காட்டும். 6 மாதம் நல்லதும் காட்டும், கெட்டதும் காட்டும், இம்மிடியேட்டாக காட்டும். அது என்னோட அனுபவம். ஏன்னா ஆஸ் அ பில்டராக நான் சொல்கிறேன், 30 வருஷத்தில் இம்மிடியேட்டாக காட்டும். நல்ல விஷயத்தை மட்டும் காட்டுது, கெட்டது மட்டும்தான் உடனே காட்டல, நல்லதையும் காட்டும். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ரிட்டையர்டாகி ஓய்வு பெற்று உக்காரலான்னு நேரத்தில் வந்து இது என்ன வீடு, இதை வச்சுக்கோ, இதை விட உனக்கு நான் தரேன்னு சொல்லிட்டு கூட்டின்னு போயிடுவார். திறமை வந்து எப்போ வேணால் ஜெயிக்கும்.
உடல் ஆரோக்கியம் கரெக்டாக வச்சுக்கணும். அப்போ தான் திறமையை நம்ம வந்து சாதிக்க முடியும்.
கண்டிப்பா சார். இப்போ இது எல்லாத்துக்குமே அடிப்படை அப்படிங்கிற ஒரு விஷயம் vastu தான்
vastu வீடு, வாஸ்துன்றது வீடு தான். என்னை பொறுத்தவரைக்கும் அந்த வீடு வந்து நல்லா அமைஞ்சுச்சுன்னா வாழ்க்கை வந்து ஒரு டேக் ஆஃப் லைஃப் கிடைக்கும்.
சார். இப்போ வந்து வீடு சார்ந்த விஷயங்கள் சொன்னீங்க சார். எங்களோட மனசுல வந்து நீண்ட நாளா ஒரு கேள்வி இருக்கு சார். என்ன அப்படின்னா, ஒரு சில vastu நிபுணர்கள் வந்து உங்களுடைய வீடுகள்ல இந்த மரம் இந்த செடி கொடிகள்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில vastu நிபுணர்கள் இந்த மரம் செடி கொடிகள்லாம் உங்க வீட்டுல இருக்கவே கூடாது அப்படின்றாங்க. மக்களாகிய நாங்க வந்து குழம்பி போயிருக்கோம் சார். எந்த செடியை தான் வீட்டுல வைக்கிறது, எந்த மரத்தை தான் வீட்டுல வளர்க்குறது அப்படின்னு. சார், எங்களுக்கு புரியுற மாதிரி ஏதாவது ஒரு எளிய ஆதாரங்களோடு இந்த விஷயத்த சொல்ல முடியுமா சார்?
அதாவது ஒரே ஒரு விஷயந்தான். இப்போ ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறதுன்றது ஒரு குழப்பம் உண்டாகும். இப்போ நான் சொல்கிறது இவருக்கு மட்டும் இவருக்கு என்ன தெரியும், நம்ம அங்கே பார்த்தோம் போனோம், இது எல்லாருக்கும் ஏற்படுற ஒரு பொதுவான விஷயந்தான். பட்டு எதுக்குமே ஒரு ஆதாரம் வேணும். ஒரு விஷயம் எது எப்படியாவது யாராவது ஒரு புக்கு படித்ததோ இல்லை யாராவது ஒரு பெரியவங்களோ சொல்லி கேட்டு தான் சில விஷயம் சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு அகத்தியரே சொன்ன விஷயங்கள்லாம் இருக்குது. நிறைய நூல்கள் இருக்குது. பழைய புத்தகங்களை தேடணும், படிக்கணும். ஓலைச்சுவடி மாதிரி பருத்தி அகத்தி பனைநாவல் நெல்லி எருக்கு புலியிலவோடு பெருக்கமுடன் எம்மனையானாலும் அம்மனை பாலாம், அது இந்திர பிரஸ்தமே ஆனாலும் அம்மனை பாலாம். இது அகத்தியரில் எழுத பாடல். 8 இது அவர் குறிப்பிடுறார். இருக்கு, புதையல் மாதிரி இருக்கு. அந்த புதையலை தேடணும்.
ரொம்ப அழகா வந்து அகத்தியர் எழுதின அந்த பாட்டை வந்து எங்களுக்காக இது வந்து புதையல் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை வந்து மேற்கோளாவே காட்டிட்டீங்க. இந்த பாட்டினுடைய பொருள் என்ன சார்?
பொருள்ன்றது வந்து மரம் தான். மரத்தை விஷயம் தான் பாட்டாக அவங்க படிச்சிருக்காங்க. அது பாட்டாக அவங்க வந்து எப்பவுமே சூட்சுமமாக தான் சொல்லுவாங்க சித்தர்கள். பருத்தி, அகத்தி, பனை நாவல் மரம், நெல்லி மரம். பருத்தி, அகத்தி, பனை நாவல், நெல்லி, எருக்கு புளி இலவோடு, எருக்கு மரம், புளிய மரம், இலவம் பஞ்சு, இலவம் பஞ்சு மரம், இலவம் பஞ்சு வெடித்து சிதறும். இதெல்லாம் வீட்டு குடியிருப்பு மனையில் இருக்கக்கூடாது. இது ஆதி காலத்திலிருந்தே சொல்லப்பட்ட விஷயம். இதை வந்து முரண்பாடாக நம்ம பண்ணும்போது தான் எல்லாமே நெகட்டிவ் ஆகும்.
சார், அப்ப இந்த மரங்கள் தவிர்த்து வேற எந்த மரம் வேணாலும் நம்ம வீட்டுல வச்சுக்கலாமா
அப்படி இல்லை, அதுலேயும் சில இருக்குது. எஸ்பெஷலி இந்த 8 மரம் இருக்கவே கூடாது.
சார்? இப்ப சில வீடுகள்ல எல்லாம் வந்து வெள்ளருக்கு செடி அதை வந்து வீட்டு வாசல்லே வைக்கிறாங்கல்ல சார், நல்லது அதிர்ஷ்டம் அப்படின்னு.
இல்லை, எருக்குன்றது இதில் வந்துச்சுன்னும் போது வெள்ளை இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து சித்தர் பாடல் ஒன்று சொல்கிறாங்களே, இது வந்து சில பேரோட மாறுபட்ட கருத்துக்கள். அப்படி உங்களுக்கு ஒரு சில ஜோதிடர்களோ பல விஷயங்களை சொல்லியிருந்தாங்களா, எதுவாக இருந்தாலும் சுற்றுச்சுவருக்கு வெளியில் வச்சுக்கோங்க.
காம்பவுண்ட் சுவருக்கு வெளியில.
காம்பவுண்டு வாலுக்கு வெளியில் தான் வைக்கணும். காம்பவுண்ட் வாலுக்கு உள்ளே வைக்கவே கூடாது. எருக்கு கண்டிப்பாக வைக்கக்கூடாது. என்னை பொறுத்தவரைக்கும் நீங்கள் கேட்ட கேள்விக்குன்னா வள வள கொலக்கடெல்லாம் கிடையாது, வைக்கக்கூடாது, அவ்வளோதான். ஏன்னா அது கில்லுன்னா பால் வரும் விஷயத்தில் வந்து அதுலேயே வந்து எல்லா மரத்துலையும் இருக்கான்னா இல்லை. இதில் இது குறிப்பாக இதில் ரொம்ப அதிகமாக வர விஷத்தன்மை உள்ளது.
அங்கே என்னன்னா மண் வந்து விஷத்தன்மை உள்ளது வைக்கக்கூடாது. அதனால தான் சுற்றுச்சுவருக்கு வெளியில் வைக்கணுன்றது. எப்பவும் வந்து விஷத்தன்மையான அரளி அது கூட இருக்குது. ஆனால் அரளியில் சில விஷயம் இருக்குது. நான் வரப்போகிற காலத்தில் அதை பற்றி நான் விரிவாக சொல்கிறேன்.
நிச்சயமா சார். சார், இந்த மரங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்க. ஒரு லக்ஷ்மி கடாட்சம் இந்த வீட்டுல வந்து நிறைஞ்சிருக்கணும், இந்த மண் வந்து ஒரு சத்தான மண்ணா இருக்கணும், மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்குற மண்ணா இருக்கணும். இந்தந்த மரங்களை உங்க வீட்டுல கண்டிப்பா வைங்க அப்படின்னா ஒரு வாஸ்து நிபுணரா நீங்க எங்களுக்கு சொல்ற மரங்கள்னா அது எது சார்?
நான் ஏற்கனவே இப்போ சொல்லியிருக்கேன், பாரிஜாதம் என்ற பவளமல்லி, அது அசுரமனை இந்திரமனையாக்கும்னு சொல்லிட்டு அது ரொம்ப வைப்ரேஷன். துளசி வந்து எல்லாருக்குமே தெரியும். மனோரஞ்சிதம், மனோரஞ்சிதம்ன்றது அந்த அதுவும் ஒரு பெரிய மரம்லாம் கிடையாது, அது வைக்கலாம். அது வந்து எஸ்பெஷலி தொழிற்சாலைகள் இருக்கு இல்லையா, கம்பெனி, அவங்களுக்கு வச்சாங்கன்னா அது நல்ல குட் வைப்ரேஷன். அது மனோரஞ்சிதம். அது மாதிரி நிறைய இருக்குது. இதில் மனோரஞ்சிதம், பவளமல்லி இதெல்லாம் வைக்கலாம். துளசி நார்மலாக வைக்கிறது தான். கற்றாழை அதெல்லாம் பொதுவாக எல்லாரும் சொல்லுது. இன்னொரு விஷயம், இந்த Money Plant இருக்குது பாருங்கள், அது தயவு செய்து வந்து அது பேய் செடின்னுவாங்க, ஈவில் பிளான்ட்.
ஆமா சார், அதுதான் சார். நிறைய வீட்டு கிச்சன்ல கூட
அதை தெரியாத வந்து இந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, மணி மணி மணி, காசு பணம் துட்டு அது.
தொட்டு மணி தான்
ஆனால் அதை வந்து வைக்கலாம். அதை வச்சு பார்த்து உணரும் போது பாருங்கள், அது கட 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 கடன்னு வளரும். ஒரு பெரிய ஒரு ராட்சச மாதிரி வளரும். அது அது போய் வளர்ந்து ஒரு மரமும் பற்றி கொள்ளும். அது அப்படியே காலு கை மாதிரி இருக்கும். அது அது பார்த்தீங்கன்னா நல்லா டீப்பாக பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சிலந்தி கால் மாதிரி இருக்கும். போய் பட பட படன்னு அதை வச்சா கரெக்டாக மெயின்டைன் பண்ணும். ஒரு கத்திரியை வாங்கிட்டு கரெக்டாக கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏனோ தானே அதை வச்சு விட்டுட்டு சைலண்ட்டாக இருந்தான்னா ஃபுல்லாக பறந்துடும். மணி கிடைக்கும், துட்டு கிடைக்கும், குடும்பத்தில் பிரச்சனை வரும், கண்டிப்பாக வரும்,
சார். அப்ப புரிதல் போய் பிரிதல் வந்துடும் சார்.
டெஃபினட்டாக வரும்.
இப்ப என்னன்னா, இது வந்து ஒரு நேயர்கள் சார்பாவே நான் கேட்கிறேன்னு வச்சுக்கலாம் சார். இப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறதுனால Money Plant அது வைக்கலாமா வேணாமா சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய ஆய்வு பண்ணி பார்த்தேன். நான் நிறைய ஆரம்ப காலத்துலேருந்தே அதை பார்த்துட்டேன். அதுக்காக தான் இவங்க சொன்னாலும் சில விஷயம் கேட்க மாட்டுறாங்க நம்மளால். ஏன்னா பணம் சம்மந்தப்பட்ட விஷயமாச்சே,
உண்மையிலேயே Money Plant வச்சா மணி வருமா சார்?
வருதான்றது அவங்களுக்கு தான் தெரியும்.
சார், உங்களோட அனுபவம் ஏதாவது இருக்கும்ல?
ஆனால் இது வந்து நம்பிக்கை தான், மக்களோட நம்பிக்கை தான் இது.
ஆ.
ஆனால் இப்போ நான் சொல்கிறேன்ல, இது மட்டும் மணி மட்டும் வருமானு சந்தேகப்படுறீங்க, அந்த பிரச்சனையை மட்டும் நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் நானும் வந்து அதை ஆய்வு பண்ணி பார்த்தேன், மணி வருது. உங்கள் கேள்வி கேட்டால் மணி வருது.
ம்.
ஆனால் இந்த மணி வெளியே போயிடுவார். யார்? தங்க மணி வெளியே போயிடுவார்.
இப்ப நம்ம இந்த நேர்காணலுக்கு முன்னாடி உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் சொன்னீங்க. திருமண மண்டபத்தையும் வந்து நம்ம சரியான முறையில தேர்ந்தெடுக்கணும், ஏன்னா திருமண மண்டபத்துக்கும் வாஸ்து இருக்கு அப்படின்னு சொல்லி இதை நம்ம நேர்காணல்லையும் நம்ம நேயர்களுக்கும் தெரியிற மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இது பயன் இருக்கும் சார். ஏன்னா பொதுவா நாங்க கேட்டிருக்கோம், திருமண தேதி முக்கியம், அந்த திருமண முகூர்த்தம் எல்லாம் முக்கியம். ஆனா திருமண மண்டபத்துக்கும் வாஸ்து இருக்கு, அதுவும் வந்து பல வகையில வேலை செய்யும் அப்படிங்கிற விஷயம் எங்களுக்கு ரொம்ப புதுமையான ஒரு விஷயமா இருந்துச்சு. அது எதன் அடிப்படையில சார்?
எதன் அடிப்படையில்னா என்னோடய அனுபவம் தான். நிறைய இடத்துக்கு நான் போயிருக்கிறேன். கல்யாணம் இதுக்கு நல்ல நிகழ்ச்சிக்கு போகிறேன். என்னோடய அதாவது சிந்தனை எப்படி இருக்குன்னா, எங்கே போனாலும் வாஸ்துன்ற அந்த சிந்தனை வந்துடும். அப்புறம் நம்ம வந்து சில விஷயத்தை ஆராய்ச்சியும் பண்ணி பார்க்குறோம். குறிப்பிட்ட மண்டபத்துலேருந்து நான் ஒரு ஒரு விஷயத்தை எடுக்கிறேன். நான் எடுக்கும்போது ஒன்றும் இல்லை, நான் யதார்த்தமாக ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஒரு 20-30 வருஷம் முன்னாடியே பேசிகிட்டு இருக்கேன். பேசிகிட்டு இருக்கும்போது என்ன அந்த அட்வொகேட்டு மேரேஜ் போயிருந்தோமே, என்னாச்சு, எப்படி இருக்காரு அப்படின்னா, இல்லை அந்த பொண்ணுக்கும் அவங்க அந்த இன்னொரு அவங்க அந்த சம்பந்திக்கும் அந்த பிரச்சனை போல இருக்குது, டைவர்ஸு அப்படின்ட்டு. அப்புறம் ஒன்று தான் சரின்னு பார்த்தோம்னா அடுத்தடுத்து விசாரிக்கிறேன். 2-3 கேஸ் வந்து அந்த குறித்த மண்டபத்தில் கல்யாணம் ஆனவங்களது இந்த மாதிரியே நடக்குது. ஒரு முக்கியமான ஒரு ஆஃபீஸர், இபியில் பெரிய ஆஃபீஸர், அவர் இது பண்ணும்போது நான் ரொம்ப டீப் ஆகிட்டேன். என்ன இது இது மாதிரி இருக்குது, இது இந்த மாதிரி ரொம்ப விட்டு கொடுக்குற ஃபேமிலியாச்சு, அவங்க அவ்வளோ ஒரு இது கிடையாது. அப்போ தான் அந்த மண்டபத்தை பற்றி விசாரிக்கும் போது நானே சில விஷயத்தில் என்னுடைய அனுபவத்தில், என்னோடய சிறு வயதிலே நான் ஒரு சில விஷயத்தை நான் நேரடியாக பார்த்த விஷயமும் இதில் எடுத்தேன். இந்த தேடுதலில் ஆராய்ச்சியில் அது எடுத்தேன், ஏன் இது மாதிரி வருது அப்படின்னு. பொதுவாகவே மண்டபம் வந்து எப்படி இருக்குன்னா, ஆஸ் பர் vastu, அது வந்து நான் பிற்பாடு சொல்கிறேன், நான் சொல்கிற விஷயம் வந்து அது பிற்பாடு சொல்கிறேன். மண்டபம் வந்து பொதுவாகவே இருக்குன்னா, இந்த மணமேடை இருக்குல்ல, மணமேடை வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கணும்.
ஆமா சார்.
மேற்கில் உக்காந்து மணமேடை வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கணும். தெற்கில் மேடையை போட்டு வடக்கு பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த ரெண்டு மேடை பகுதி தான் கரெக்டான தாலி கட்டுற மணமேடை. அதே உல்டாவா கிழக்கில் மேடை இருந்து மேற்கு பார்த்த மாதிரியோ, வடக்கில் மேடு இது மேடை வச்சு தெற்கில் பார்த்தாவோ இருக்கவே கூடாது. இந்த மண்டபம் தான் ஆய்வு பண்ணது ஒன்று. ரெண்டாவது, இந்த பார்க்கிங் இருக்குது பாருங்கள், கார் பார்க்கிங்கு, அது எப்பவுமோ மண்டபமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, தொழிற்சாலையாக இருந்தாலும் சரி, வடக்கு கிழக்கு காலியாக விட வேண்டும்.
ஆமா.
இந்த எஸ்பெஷலி இந்த மாதிரி மண்டபத்திலலாம் ஆய்வு பண்ணும்போது பார்த்தா தெற்கு பகுதியை நிலம் பெரிய இடம் விட்டுருப்பாங்க, வடகிழக்கில் போய் மண்டபத்தை கட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் தான் இங்கே இந்த மாதிரி தவறான ஒரு விஷயம் நடக்குது ஆய்வு பண்ணும்போது. ஒன்று, தெற்கில் வந்து மிகப்பெரிய காலி இடம், மேடை, கச்சேரி மேடை, அந்த மணமேடை வந்து மாறி இருக்குது. அப்போ இது ஒன்று ஒன்றா இது என்ன உண்மையா பொய்யா? சில பேர் கமெண்ட்ஸில் கூட இது ஒரு விஷயத்தை நம்ம பேசுகிறோன்னா எப்பவுமே வந்து முழுமையாக ஆய்வு பண்ணணும், இதே தேடுதலாக இருக்கணும்.
கண்டிப்பா.
ஒரு விஷயத்துக்கு வந்து 10 இதை போய் பார்க்கணும். 10ல் வந்து 6லேருந்து 8 இருந்ததுன்னா டிக் பண்ணிக்க வேண்டியதான், அப்போ இது கரெக்டு. 10ல் 6லேருந்து நல்லா கரெக்டாக இல்லைன்னா அது கரெக்டு இல்லைன்னு அர்த்தம். அது இதானே நம்ம எடுத்துக்கிறது. அப்போ இந்த தெற்கு பகுதியில் இருக்கும்போது இந்த மாதிரி இருக்குது. வேற என்ன மாதிரி விஷயம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு பகுதியில் ஒரு தடவை ஒரு கல்யாணத்துக்கு போகிறேன். அப்போ அதுவும் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, மேற்கு பகுதியில் சுத்தமாக காலி காலி இடம். அந்த கல்யாணத்தில் இந்த மாதிரி விஷயம் இப்போ சொன்னல, இந்த விவாகரத்து பிரச்சனை. அங்கே என்ன நடந்ததுன்னா திருடு போயிடுச்சு. திருடு போகுது, கல்யாண மண்டபத்தில் திருடு போகுது. சொந்தக்காரன் எடுத்தாங்களா வெளியாள் எடுத்தாங்களான்ற அது வேறு விஷயம். அவங்க நகை பேகு ஏகு எல்லாம் திருடு போகுது. இந்த மாதிரி சில மண்டபத்தில் இருக்குது. சரி சார், சிசிடிவி இருக்குமே அப்படின்ட்டு சிசிடிவி இருந்து எத்தனை சிசிடிவி வேலை செஞ்சுருக்குது? சில இடத்துல சிசிடிவியே இல்லை. ஸோ இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டும். ஏன்னா அந்த குழந்தைங்க வந்து வாழ்க்கை பிரச்சனை இது.
சார், திருமண மண்டபங்கள்ல திருட்டு போறதெல்லாம் நடக்குமா சார்?
100% நடக்கும். 100%. இது கேட்டிங்களே, இது ஒரு கேள்வி, இதுதான் நடக்கும். ஏன் இந்த நகை பணம் போகிறதுன்றது கூட சரி பரவாயில்ல, ஏதோ நம்ம நேரம் நம்ம அஜாக்கிரதை கல்யாண வேலையில் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சில நேரங்களில் தாலியே போயிடும், தாலியே திருடு போயிருக்குது பல கல்யாணத்தில்.
தாலி
இதுக்கு நீங்கள் நம்புவீங்களா? இதை நடந்திருக்குது இந்த ஊரில், கண்டிப்பாக நடந்துக்குது. அவனுக்கு வந்து தங்கம் தானே எடுக்கிற திருடனுக்கு, அது தங்கம் தானே. அவனுக்கு தாலியாக தங்கம், அவனுக்கு தேவை தங்கம், அவ்வளோதான். இது இதோட மட்டும் கிடையாது, இந்த மண்டப மேட்டர் மட்டும் இல்லை. அதே மாதிரி முகூர்த்த சேலைகள், முகூர்த்த சேலை வாங்குறது 10% கம்மி, 30% கம்மி, 40% கம்மி, அவர் சொன்னார் இவர் சொன்னார், போய் வாங்குங்க, தப்பு கிடையாது. ஆனால் அந்த முகூர்த்த புடவையை எந்த இடத்துல வாங்கணுன்றது ஒரு கணக்கு இருக்குது.
எங்க வாங்க
தேவையில்லாத இடத்துல போய் அது என்னடா தேவையில்லாதனா, நான் வரப்போகிற காலத்துலேயும் சொல்கிறேன், இப்பயும் சில டிப்ஸு கொடுக்குறேன். அது எங்கே வாங்கணும்னா சவுத் ஈஸ்ட் அக்னி பாகத்தில் இருக்கிற கடைக்காரங்களுக்கே இப்போ சொல்லிடுறேன். அந்த மாதிரி இடத்துல போய் வாங்கும்போது நல்ல விஷயம் நடக்கும். தேவையில்லாத பாகமாகிய வடமேற்கு பகுதியில் இருக்கிற கடையில் போய் எடுத்தீங்கன்னா சில விஷயங்கள் நெகட்டிவாக தான் நடக்கும். ஏன்னா இது வாழ்க்கை பிரச்சனை. முகூர்த்த சேலைன்றது நம்மளுடைய மத சடங்குல முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் கொஞ்சம் கவனப்படுத்துங்க. இதெல்லாம் கவனப்படுத்திக்கிட்டு வழிமுறையை கன்சல்ட் பண்ணி பண்ணுங்க.
சார்? இப்போ பொதுவாக எங்களை பொறுத்தவரையும் வந்து நம்ம வாழ்கின்ற வீட்டுக்கு vastu இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து எங்களால் ஏற்றுக்க முடியுது சார். ஆனால் திருமணம் நடக்கின்ற அந்த திருமண மண்டபத்துக்கும் வந்து vastu இருக்கு, அதுவும் வேலை செய்யும். முகூர்த்தப்பட்டு எடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த கடையினுடைய வாஸ்துவும் உங்களுடைய வாழ்க்கையை வந்து அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு ரொம்ப புதுமையான ஒரு விஷயமா இருக்கு. இதை எப்படி ஏத்துக்கிறது
இப்போ இது இந்த கேள்வியிலேயே ஒரு விஷயம் இருக்குது. சில எவ்வளோ மருத்துவர் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, பெரிய பெரிய ஜாமான்லாம். ஆனால் சிம்பிளாக ஒருத்தர் இருப்பார் ஒரு ஏரியா உள்ள, அவரை போய் பார்த்தாவே குணமாயிடும். கைராசி டாக்டர்ன்னுவாங்க. கூட்டம் அவ்வளோ இருக்கும். அவர் குறைந்த ஒரு ஃபீஸ் தான் வாங்குவார். நாடியை பிடிச்சி பார்த்த உடனே சொல்லிவிடுவார், நடக்கும்போதே சொல்லிவிடுவார், உனக்கு இது இந்த பிரச்சனை இருக்குது, வா வா உக்காரு. அவர் மக்களோட மக்களாக ஒன்றி இருப்பார். இந்த மாதிரி விஷயந்தான் எல்லாமே ஒரு சென்டிமெண்ட்டு. சில விஷயத்தை வந்து கொஞ்சம் ஆய்வு பண்ணணும். அந்த மாதிரி அவர் பார்க்குறாருல, நாடி பார்க்குறாரு. அவர் 40 வருஷமாக ஒரே இடத்துல இருப்பார். அவர் எங்கேயுமே போக மாட்டார், பெருசாகவும் கட்ட மாட்டார், அந்த இடத்துலையே தான் இருப்பார். என்ன ரீசன்னா அவர் உக்காந்துக்கிற இடமும் சரி, அவர் பார்க்குறதும் சரி, எல்லாமே இயற்கையாகவே அவருக்கு vastu பிரகாரமே எல்லாமே அமைஞ்சே போயிடும்.
இயற்கையாக அவருக்கு கொடுத்துருது அந்த மாதிரி வாய்ப்பை.
சார், நம்ம கடந்த வார எபிசோட்ல வந்து நீங்க நம்முடைய நேயர்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுத்துருந்தீங்க சார். அது நம்ம நேயர்கள் மத்தியில ஒரு பெரும் வரவேற்பு பெற்றிருக்கு. அவங்களோட சேர்ந்து நாங்களும் காத்திருக்கோம். இந்த வாரத்துக்கான டிப்ஸ் என்ன சார்?
இந்த வாரத்துக்கான டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம அந்த பெசன்ட் நகர் சைடு லயோலா காலேஜ் பக்கம்லாம் நீங்கள் போகும்போது பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து அந்த கிராமஃபோனுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் விற்றுட்ருப்பார். அது ஆன்டிக், அந்த அந்த பழைய இது, அது கிராமஃபோன். அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதை வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை வாங்கிப்பாங்க, வீட்டில் வைக்கலாம் அப்படின்ட்டு. சில இசைப்பிரியர்களும் வாங்குவாங்க. வாங்கிட்டு அது ஒரு பின்னு மாதிரி இருக்கும், போட்டோம்னா அது அது அந்த பாடல்கள்லாம் பாடும். பஜனை பாடல்கள், பழைய தியாகராஜர் பாடல், அவருடைய பாடல்கள்லாம் இருக்குது. பியு சின்னப்பா, தியாகராஜ பாகவதர் பாட்டெல்லாம் இருக்குது. அதை வாங்குங்க, தப்பு கிடையாது. ஆனால் அதை வாங்கி சரியான இடத்துல வச்சு அதை யூஸ் பண்ணணும். ஏன்னா அதில் என்ன விஷயன்றதை சில ஆய்வில் போன வீட்டில் நான் எடுத்த விஷயங்கள் அது. அது வந்து அப்படியே வாங்கி ஒரு மூலையில் அப்படியே வச்சுட்டு அது அது வந்து ரெக்கார்டு, அது ரெக்கார்ட் பிளேயர். அது ஓடாமல் அப்படியே தங்கி போச்சுன்னா உங்கள் லைஃபு அப்படியே போயிட்டு இருந்த லைஃபு டேக் ஆஃபே ஆகாது, ஸ்லோலி ப்ராசஸிங் ஆகிடும். என்னங்க இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம்னா, சில பொருள் உள்ளே வரும்போதே சில வேலையை காட்டும். வீட்டில் பாரம்பரியமாக வச்சுருப்பாங்க 3 தலைமுறையாக. வீணை தீட்டப்படாத கத்தி துருப்பிடித்து விடும், இது ஒரு விஷயம் இருக்குது.
வீணை.
அப்போ வீணை கூட இருக்குதேன்னு சொல்லிட்டு பாரம்பரியம்னா அதை யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணலைன்னா அது மூளையில் இருந்தால் அது ஒரு நெகட்டிவ். அதெல்லாம் ஒரு இசைக்கலைஞர்கள் இசை சம்மந்தப்பட்ட வீட்டில் இருந்தால் அது அது கொஞ்சம் ஒரு வைப்ரேஷன் வேறு மாதிரி இருக்கும். ஹார்மோனியம் போட்டு எடுப்பார், காலையில் எடுத்து ஒரு சங்கீதம் ஏதாவது ஒன்று போடணும். 7 சுரங்கள் தான், பட்டு சங்கீதன்றது ரெகுலராக மீட்டணும். வீணையாகட்டும், இந்த பாடல், இந்த கிராமஃபோனும் எதுவுமே பண்ணலைன்னா அது வந்து நெகட்டிவாக தான் முடியும். அதே மாதிரி இந்த கடிகாரம், இந்த கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டு வரும் பாருங்கள், அதிகபட்சமாக வர்றது இந்த பிள்ளையார் சிலை, பிள்ளையார் கடிகாரம் தான்.
கண்டிப்பா.
ஒரு 100 இதில் பார்த்தா 10 இருக்கும். இதை வாங்கி அப்படியே பரண மேலே போட்டுருவாங்க. அது நீங்கள் உங்களுக்கு வர நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி அதை கொடுத்துருங்க, அதை அங்கே போயிட்டு டம்ப் பண்ணாதீங்க ஒன்று. அதே போல் இந்த வீட்டில் இருக்கிற கடிகாரம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பேட்டரியில் சில இதெல்லாம் ஓடும். பேட்ரி போயிடுச்சுன்னா இமீடியட்டாக நின்றுடுச்சுன்னு வச்சுங்க, கடிகாரம் வந்து காலத்தை காட்டக்கூடிய விஷயம். அது நின்றுடுச்சுன்னா இமீடியட்டாக இதை போடணும், நின்று போச்சு, பேட்ரி வாங்கணும், இதை வாங்கணும், காலதாமதம் பண்ணவே பண்ணாதீங்க. இம்மீடியட்டாக அதை ஓடுறதுக்கு பேட்டரியை வாங்கி உடனே மாற்றுங்க. ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம தென் மாவட்ட பகுதியில் இருக்குது பாருங்கள், ஊர் பக்கத்துலலாம், அது இங்கே இருக்கிறவங்க அவ்வளோதான், மெட்ராஸ்காரங்க அவ்வளோ தெரியாது. தென் மாவட்டத்தில் வந்து இதை ஒரு சடங்காகவே பண்ணுறாங்க.
இதெல்லாம் வந்து நம்ம போய் தெரிஞ்சுக்கணும். நம்மளோட வேர்கள் இதெல்லாம் போய் பார்க்கணும். இந்த விஷயம் ஒரு வீட்டில் ஒருத்தர் வந்து இறைவனடி சேர்ந்துட்டாருன்னு வச்சிங்களேன், அவங்க வீட்டில் இறைவனடி சேர்ந்த உடனே இது ஒரு பழக்கமாகவே போயிட்டு அந்த காலத்தில் மணி அடிக்கிற மாதிரி இருக்கும். பெண்டுலுகம் பெரிய பெரிய கடிகாரம் இருக்கும். அவங்க இதை ஒருத்தர் இருப்பார், அங்கே வீட்டில் வேலை செய்கிறவரே இருப்பார். அதை போயிட்டு அதை சுற்றுறதையே நிப்பாட்டிடுவாங்க. என்னன்னா இதுக்கும் அதுக்கும்னா அது வந்து ஐதீகமாக பண்ணுறாங்க, ஏதோ ஒரு நம்பிக்கை அப்படி இல்லை, அது உள்ளே போனால் தான் தெரியும். அப்போது ஒரு இயக்கம் வந்து நிற்கிது, நின்ன உடனே செய்யணும். அது ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, ஒரு குடும்பத் தலைவரோட இயக்கம் நின்ன உடனே கடிகாரத்தை நிறுத்துறாங்க. அப்போ அந்த கடிகாரமே இயக்கத்தை நின்றுச்சுன்னா நமக்கு வந்து நெகட்டிவான விஷயத்தை அது அறிவுறுத்துது, சமக்ஷ நிமித்தம் பண்ணுது. நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் வளர்த்தவே கூடாது, இமிடியேட்டாக செஞ்சிடணும். இந்த டேப்பில் தண்ணி ஒழுகிட்டே இருக்குன்னா இமிடியேட்டாக மாற்றிடணும், அதை விடவே கூடாது. அது வந்து நமக்கு எதோ சொல்ல வருது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணாவே போதும்.
கண்டிப்பா சார், நிறைய விஷயங்கள் நீங்க எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நிச்சயமா இதை பார்க்கின்ற நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்கள் கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி மேடம்.